மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் உடல்நலப் பாதிப்புகள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறு வயதிலிருந்து சில உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படும். 3 வயதில் நீரால் ஜல சம்பந்தப்பட்ட பாதிப்புகள். 7 வயதில் அம்மை நோய், 9 மற்றும் 15 வயதில் விஷம் போன்ற காரணங்களால் பாதிக்கப்படலாம். 20 மற்றும் 24 வயதுகளில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். 40 மற்றும் 47 வயதில் நாய்க்கடி போன்ற அபாயங்கள் இருக்கலாம். 50 வயதில் திருடர்களால் ஏற்படும் பாதிப்புகளும், 56 வயதில் நெருப்பால் ஏற்படும் அபாயங்களும் கண்டமாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு ஏற்படும் நோய்கள். மகம் நட்சத்திரத்தின் கெட்ட கதிர்வீச்சுகள் உடலில் கெட்ட கொழுப்பை அதிகரிக்கும். இதய இரத்தக் குழாய்களில் ஏற்படும் அடைப்புகள், ஆண்மை குறைபாடு, சர்க்கரை நோய், சிறுநீரக கோளாறுகள், மூலம், கண் கருவளையங்கள் மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை உண்டாக்கும். இதன் விளைவாக இதய நோய்கள் மற்றும் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளும் உருவாகலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு ஏற்படும் நோய்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் குழந்தை பருவத்தில் ஆரோக்கியமற்ற நிலையில் இருப்பார்கள். குழந்தைகளுக்கே பொதுவான நோய்கள் ஏற்படும். குறிப்பாக 15வது வயதில் இந்த நோய்கள் அதிகமாகலாம். பெற்றோர் இவர்களை மிகவும் நேசிப்பார்கள். கேட்டதை எல்லாம் வாங்கிக் கொடுத்தாலும் உடல்நலத்தில் கவனம் செலுத்தி தேவையான முன்னெச்சரிக்கைகளை மேற்கொள்வார்கள். பெற்றோர்கள் அன்போடு இவர்களின் குறைகளை திருத்த முயற்சிப்பார்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியமான உணவு முறைகள், உடற்பயிற்சிகள் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும் நடைமுறைகள் மிகவும் அவசியம். அதிகம் எண்ணெய் மற்றும் கொழுப்பு உள்ள உணவுகளை தவிர்த்து இயற்கை உணவுகளை உட்கொள்வது நல்லது.